இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடக ராசி. பனிரெண்டு ராசிகள்லேயே ரொம்ப பொறுமையும் ரொம்ப புத்திசாலித்தனமும் நிறைந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான். கடகராசி அப்படின்னா ராசி சக்கரத்தில் நான்காவதாக வரக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப புத்திசாலிகளாகவும் ரொம்ப நிதானமாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் சந்திரனும் நட்பு கிரகங்கள். அதனால இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப திறமசாலிகளாக இருப்பாங்க. சந்திரனோட ராசி அப்படிங்கிறதுனால இந்த கடகராசி என்பர்கள் நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி. இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்திங்கன்னா நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது அந்நியர்கள் நுழைஞ்சிட்டாங்கன்னா டக்குன்னு போய் அவங்களுடைய காலை கவ்வி பிடிக்குதோ அது மாதிரி தான் வெளி நபர்களை கண்டால் அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. தன்னுடைய உறவுகள் தன்னுடைய நட்பு வட்டாரங்களுக்கோடு சுருங்கி இருக்கிறதா அவங்களுக்கு பிடிக்கும். அதோட கூட இந்த ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல மீன ராசி குருவோடைய ராசி வர்றதுனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் தங்கலை, அதோட கூட நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குருவோடைய ராசி வர்றதுனால க அதுவும் வந்து ஒரு கடல்வாழ் உயிரினம் என்பதனால இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் கோயில் குளங்களில் இருக்கிற அந்த மீன்களுக்கு வந்து உணவு போடுறது உங்களுடைய தோஷத்தை கொஞ்சம் போக்கும், அதிர்ஷ்டத்தை தரும். அதோட கூட கோடை காலங்களில் ஏதாவது அந்த நீர்பந்தல்லாம் அமைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீர்பந்தல் அமைக்கிறது, தண்ணீர் கொடுக்கறது, புண்ணிய காரியங்கள்லாம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுடைய கர்ம வினைகள் சரியாகி நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். பொன் பொருள் ஆன்மீக தொடர்புடைய அனைத்துக்கும் கரத்துவக்காரகர் குரு பகவான். அங்கு குரு பகவான் முழுமையான அருள் உங்களுக்கு கிடைக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருக்கும். ஹோமங்கள் செய்கிறது, குரு ஹோமம் செய்கிறது, அந்த நர்களை கூப்பிட்டு ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு குருவோடைய அருள் அவருடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சிங்கன்னா கூட நல்ல மாற்றத்தை இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதோட கூட இவங்களுக்கு தொழில் கூட பார்த்திங்கன்னா வெளியில் போய் தொழில் செய்கிறது அவ்வளோ பிடிக்காது. தன்னுடைய வீட்டுக்குள்ளே நம்மளுடைய உறவுகளோட ஒட்டி இருக்கிறதா பெரும்பாலும் உங்களுக்கு. சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயத்த இவங்க சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும், இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடக ராசியில் தற்போது வந்து குரு பகவான் வக்ரகத்தில் சஞ்சரிக்கிறார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லோருடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட பல புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். தொழில் மூலிமா நல்ல பலன் தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. தொழில் மூலிமா நல்ல ஒரு பண வரவு இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அல்லது புதிய கூட்டாளர்கள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து இணைவாங்க. இதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமையும். கடகராசியில் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு லைஃப்பில் ஒரு செட்டில் ஆகிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த கடகராசியில் பிறந்தவங்க இந்த வாரத்திலேயே கூட நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தையும் எதுக்கும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. காலகட்ட அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடியதாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலன் த பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஏன்னா அன்றாட கூலிக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட போதுமான வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும். அவங்களாம் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சொந்த தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதற்கான சந்தர்ப்பங்கள் தானாக கூடி வரும். பாப்பா நம்மளாம் சேர்ந்து ஒரு புதிதாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வரும். அதன் மூலிமா வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய யோகம் இருக்குது. அடமானம் வைத்த நகையெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சொத்துலாம் ஏதாவது அடமானம் வச்சுருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மீட்கலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலலாம் அழகு சம்பந்தமான பொருள்களெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராகு கேது சஞ்சரிக்கிறதுனால ஒரு சில இடத்துல உறவுகளால் சின்ன சின்ன மனசஞ்சலம் வரும். கொஞ்சம் கவனமாக பேசணும். பேச்சில் கொஞ்சம் நிதானம் இருக்கணும். திருமண வயதில் இருக்கிறவங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் அதிசாரா குருவாக பயணம் செய்ய இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சொந்த வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளாக வாங்க முடியாத இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் முன் ஜாமீன் போடுறத குறைச்சிக்கோங்க. யாருக்காவது ஜாமீன் போட்டிங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த உயர் அதிகாரியோட ஆதரவு ஒரு சிலருக்கெல்லாம் அந்த கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். அவருடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட உயர் அதிகாரி அல்லது உயர் பதவியில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் சென்று வரக்கூடிய யோகம் இருக்குது. அது நல்ல பலனை உங்களுக்கு தேடித்தரும். ஏதாவது தீர்த்த யாத்திரைக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக போங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த கடகராசி என்பவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் செய்யலாம். அதோடு கூட ஏதாவது சித்தர்கள் வழிபாடையும் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா நாங்கள் முன்ன சொன்ன மாதிரி ஏழை எளியவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. ஆன்மீக பெரியவர்களுடைய அறிவுரை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய சுற்றமும் சரி உங்களுடைய நட்பும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உறவுகளோடு சேர்ந்து எங்கேயாவது வெளியில் சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட குடும்பத்தினர்கிட்ட இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். வங்கியில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு சிலர்லாம் லோன் கேட்டிருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட இந்த வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாத ஒரு சூழலில் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் திருப்பி அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அந்த பணம் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டு பெரியவங்களுடைய ஆசி, மேலதிகாரியோட ஆதரவு, புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சி இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதோட கூட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் ஏதாவது புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா இது வரையிலும் நீங்கள் செய்த விஷயங்கள்லாம் இந்த சூழ்நிலையில் நல்ல பலனை பெற்றுத்தரும். ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் அதில் போதுமான வருமானம் இல்லாமல் நஷ்டமாகவே போயிட்டு இருந்திருக்கும். இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். இதுவரை பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட நல்ல ஒரு அன்பு, ஆதரவு, மற்றவங்க வீட்டு பெரியவங்களுடைய ஆதரவு இதெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுடைய சுட்டித்தனத்தில் இந்த காலகட்டத்தில் ரசிப்பீங்க. ஏன்னா முன்னெல்லாம் அவங்க சுட்டித்தனம் பண்ணனா உங்களுக்கு அப்படியே கோபம் வரும், எரிச்சல் வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுட்டித்தனத்தை ரசிப்பீங்க. அந்த அளவுக்கு மனம் ரொம்ப அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கும். அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் கூட முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு தொழில் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான கூட்டாளர்களும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைப்பாங்க. ஓரளவுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் புதிய தோற்றத்தோடு ஒரு புதிய பொலிவோடு தென்படுவீங்க. புது வட்டாரங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குவீங்க.
ஒரு சிலர்லாம் படிப்பில் இறங்குவீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றியை தேடித்தரும். கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்ககிட்ட யாரெல்லாம் எதிர்த்து நின்னாங்களோ அவங்கக்கிட்ட வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அரசாங்க விருதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாக்கு வன்மையால் இந்த காலகட்டத்தில் சாதகமான பலன் கிடைக்கும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உதவின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் டக்குன்னு உதவி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மன் வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு குரு குரு வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சிவன் மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவன் அருளால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். Thank you.